அசந்து கடுமையான வேலையை தூங்கிட்டீங்களா? சரி சரி,
ம். ஆமா.
மூஞ்சி பார்த்தாவே தெரியுது. கடுமையான வேலை தான், இரவு நேர பணி.
ம்.
ஆ? சரி சரி, நாம ஒரு 5 நிமிஷம் மட்டும் பேசி நிறுத்திக்குவோம்.
ம்.
அப்புறம் 4 மணிக்கு பேசலாம்.
சரிங்க. ம்.
அதாவது பரிணாம அறிவியல் சித்தாந்தத்தின்படி மனிதன் மட்டுமே ஜீரண நீரை நிறுத்தி பழக வேண்டும்.
ம்.
பரிணாம அறிவியல் சித்தாந்தத்தின்படி
ஜீரண நிறுத்தி பழக வேண்டும்.
அதுதான் குறிக்கோளாக இருக்கணும் உணவு. ஆனா அதனாலதான் இயற்கை என்ன பண்ணுதுன்னா மரபணுவுல வந்து விவசாயம் இல்லாமல் செய்து விட்டது. மரபணுவுல விவசாயம் செய்யறதுக்கான தகுதி நமக்கு கிடையாது. நமக்கு வந்து மரபணுவுல வந்து பாத்தீங்கன்னா மரபணுவுல இன Gene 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 gene
மரபணுன்னா? ஓ, okay, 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 okay. DNA, RNA.
மரபணுவுல DNA RNA வந்து இனப்பெருக்கம் செய்ய சொல்றதே தகவல் இருக்கு.
ம், ம், ம். வேற எதுவும் கிடையாது.
வேற எதுவுமே இனப்பெருக்கம் செய்யற தகுதி இதை மட்டும்தான் இருக்கு. மற்ற எந்த தகுதியும் நமக்கு கிடையாது.
ஓ! விவசாயம் பாரு. அது மாரி எதுவும் கிடையாது.
எதுவுமே கிடையாது.
ம், ம், ம்.
அதனாலதான் இயற்கை என்ன பண்ணுதுன்னா ஆற்றலை வந்து நைட்ரஜனா வச்சிருச்சு. ஆற்றலை நைட்ரஜனாவோ ஆற்றலை ஆக்சிஜனாவோ ஆற்றலை ஆர்கானாவோ கார்பனா மாத்தி நானோ பார்ட்டிகளா வச்சிருச்சு.
ஓ!
நானோ பார்ட்டிகளா வச்சிருது.
கரெக்ட்டுங்க.
ம்
கரெக்ட். இப்ப இதெல்லாம் நீங்க எடுக்கவே தேவையில்ல. டைரக்டா அங்கேருந்து வருது. சூப்பர் ஐயா. இது வந்து செம, இது செம மேட்ரு நீங்க சொல்றது.
ம். ஆமா. ஆ ஆ. இதை யாருமே யாருமே சிந்திக்கவில்லை.
இது அது
யாருமே சிந்திக்கவில்லை. யாருமே.
இல்ல, இப்ப ஒரு பக்கம் விவசாயம் அது இதுன்னு ஓடுறானுங்க. இப்ப அதெல்லாம் தேவை. இப்ப இயற்கையாவே வந்து டிஎன்ஏல ஒன்லி ஃபார் இந்த இதுதான். இனப்பெருக்கத்தை மட்டும் வச்சிருக்குன்னா, இது எவ்வளவு பெரிய நுட்பமான விஷயம்.
ம். அதனாலதான் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த சித்தர்கள் தான் இதை கண்டுபிடிச்சாங்க. எங்கடா பிரச்சனை வருதுன்னு சித்தர்கள் என்ன பண்ணாங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு 18,000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே சித்தர்கள் வந்து ஜீரண நீரை நிறுத்தி பழகு அப்படின்னு சொன்னவங்களே சித்தர்கள் தான்.
ம். ம்.
அதனாலதான் அவங்க மரணத்தை வந்து முறையாக மரணத்தை வந்து விருப்பத்துல கொண்டு வந்தாங்க.
ம்.
மரணத்தை விருப்பத்துல கொண்டு வந்தவங்க முதல் முதல் சித்தர்கள் தான்.
சித்தர்கள் கரெக்ட்.
இந்த முடிவுன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? தொடக்கம்னா முடிவுன்னு இருக்கு. அதை கரெக்டா புரிஞ்சுக்கிட்டாங்க. தொடக்கம்னா முடிவுன்னு இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனா அதை கஷ்டத்துல வரக்கூடாது, துன்பத்துல வரக்கூடாது, முடிவு துன்பத்துல இருக்கக்கூடாது.
ஓகே.
அதான் விஷயமே.
ம், ம், ம். ஹாப்பியா இருக்கும்.
அது என்ன சொல்லுவாங்கன்னா, மரணம் என்பது சட்டையை கழட்டி வச்சுட்டு போற மாதிரி இருக்கணும், சட்டையை கிழிச்சிட்டு போற மாதிரி இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
ஓ!
இது ரொம்ப நுட்பமான அறிவியல். ஆக இதை நான் யோசிச்சுட்டே இருந்தேன். அதனாலதான் சொன்னேன் அதைய. அதனாலதான் சொல்றேன். இங்க என்ன சொல்ல 29ஆம் பக்கம் 29வது பாடத்துல நான் படிக்கிறேன் பாருங்க.
ம்.
இதை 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 மட்டும் சொல்லி நிறைவு செஞ்சுக்கலாம்.
ம்.
29வது பாடம். ம்.
ம்.
இந்த லைட்டு. சரி, இதை பாருங்க.
நல்லா மூஞ்சி தெளிவா தெரியுதா?
ம். சரிங்க.
சரி, இதை பாருங்க. 29வது பாடம் 181ஆம் பக்கத்துல, அதாவது
ம்.
என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, பலத்தை விட ஆரோக்கியம் மேலானது. பலம், உடல் பலத்தை விட ஆரோக்கியம் மேலானது.
ம்.
உடல் பலம் வந்து சீக்கிரம் சரிந்துரும். ஆரோக்கிய பலம் தான் கடைசி வரைக்கும் இருக்கணும். உடல் பலம் சீக்கிரம் சரிந்துரும்.
ம்.
நீங்க வந்து ஒரு கிலோ பொருளை வந்து ஒரு மணி நேரம் தூக்கிட்டு இருக்க முடியாது. அப்படி கையில தூக்கிட்டே இருக்க முடியாது.
இருக்காது.
கை வலி வந்துருதே இல்லையா? அப்ப ஆரோக்கிய பலம்ங்கிறது அந்த வலி.
ஆமா.
அப்ப ஆரோக்கிய பலம் சித்த நேரம் தான் இருக்கு, அப்புறம் போயிடும்.
ம்.
அதனாலதான் நீங்க என்ன சப்போர்ட்டுக்கு நீங்க செயற்கை கால் வச்சுக்கிறீங்க. ஒரு முட்டு கொடுக்கணும்னா கூட செயற்கையாக வைக்க முடியாது. ஒரு 5 நிமிஷம் தான் நீங்க தாக்கு பிடிக்க முடியும். அதுக்கப்புறம்
நிக்க முடியாது. அதான் முட்டு குடுத்துட்டா பெர்மனன்ட்டா நிக்கும்.
இது வந்து அப்ப என்ன பண்ணா அறிவை கருவியாக மாற்றுதல்.
கொஞ்சம்.
அப்ப மூளை வந்து கருவியா மாற்றுறதுக்கு தான் இயற்கை படைக்கப்பட்டதை தவிர நம்ம உடம்பை வலியுறுத்துறதுக்கு அல்ல. உடம்பை வந்து ஒரு பற்ற மாதிரி செய்ய முடியாது. உடம்பு ஒரு உடம்பு வந்து
ம். அடிச்சு அடிச்சு துன்புறுத்தக்கூடாது. உடம்ப துன்புறுத்துக்கு மூளை யூஸ் பண்ணக்கூடாது.
மூளையை வைத்துக் கொண்டு கருவி செய்ய வேண்டும். இன்ஜினியரிங் மெஷின் செய்யணும்.
கரெக்ட். இதுதான் இன்ஜினியரிங்கே கரெக்டான இன்ஜினியரிங். இன்ஜினியரிங் வேற ட்ராக்ல ஓடிடுச்சு இப்போ.
இவன் என்ன பண்ணிட்டானா உடம்பை போட்டு சுழுக்கெடுக்கிறான்.
எப்படி?
இப்ப இவ்வளவு கருவிகள் இருக்கு, இத்தனை கருவிகள் இருந்த கடத்த ஃபாஸ்ட் ஒர்க் நடக்குது.
ம்.
இப்ப அதாவது 100 வருஷத்துக்கு முன்னாடி கட்டடம் கட்டுறது என்பது வேறு, இப்ப கட்டடம் கட்டுறது என்பது வேறு. சரியா?
ஆமாங்க.
இன்னைக்குள்ள பிளாக்ஸே வந்துருச்சு. இது பாத்தீங்கன்னா இப்ப இந்த சிமெண்ட் இல்லாமயே சுத்தமா மெஸ் மாதிரி கொண்டு வந்துட்டான். நடுவுல வந்து பாத்தீங்கன்னா அந்த இது தெர்மாக்கோலு சுத்தி மெஸ் 3 mm கம்பி இருக்கு இல்லையா, 3 mm கம்பி,
ஆமாங்க.
ரொம்ப சிம்பிள், வெயிட்லெஸ். அப்ப 16 டன் ஒரு வீடே 16 டன்னுங்கிறான், அவ்வளவுதான்.
ம். Weight loss.
அப்படியே 16 டன்னு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா 20 டன் கெப்பாசிட்டி அந்த இது இருக்கு இல்லையா, அந்த இதுல கிரேனரை அப்படியே தூக்கி அப்படியே தூக்கி 16 டன்னுங்கிறான்.
அதான் டெய்லி அதான். ம்.
நான் பார்த்து ஆச்சரியமா இருக்கு. 2.5 லட்ச ரூபாயில முடிக்கலாங்கிறான். என்னது,
2.5 லட்சத்துல.
அவ்வளவுதான் டோட்டலாவே. அது எதுவுமே கிடையாது. மெஸ்ஸு மெஸ் மெத்தி விடுறது தான் அல்ல. 3 mm கம்பி அது பார்த்தீங்கன்னா 3 mm கம்பி துரு பிடிக்காது. அப்புறம் வந்து உள்ள தண்ணீர் உள்ள இறங்காது, என்னென்னமோ சொல்றான். அப்படியே தூக்கி 16 டன் தூக்கி கிரேனர்ல வைக்கிற, வீல் வீல் கிரேனர் வைக்கிற, அப்படியே லோட் பண்றான்.
ம்.
அப்படியே டிர்ருன்னு வண்டி இப்போ 20 டன் கெப்பாசிட்டி லாரி அப்படியே போகுது. மறுபடியும் அங்கிருந்து கிரேனர் தூக்கி அப்படியே தூக்கி வச்சு இடம் இருந்தா போது கட்டடம் ரெடி ஒரே நாள்ல. இது எவ்வளவு பெரிய பிரில்லியன்ட் பாருங்க.
<laughs>
இது இது வந்து இப்பதான் ஒரு நான் 50 60 70 வருஷத்துக்கு முன்னாடி, 55 வருஷத்துக்கு முன்னாடி, 60 50 வருஷம் இருக்கும். அப்ப ஜிடி நாயுடு பண்ணி காமிச்சாரு.
ம்.
ஜிடி நாயுடு அவர் தான் டாப் மோஸ்ட் இந்தியாவுடைய பெரிய சயின்டிஸ்ட்.
ஆமா. மிஷின் நெறைய மெக்கானிக்கல்லாம் நெறைய கண்டுபிடிச்சிருக்காரு.
இந்த காலையில் கட்டப்படும் மாலையில் இடிக்கப்படும் சொன்னவர் அவர்தான்.
இயந்திரம்.
காலையில் கட்டப்படும் மாலையில் இடிக்கப்படும் சொன்னவர் அவர்தான்.
ம்.
அதாவது குயிக்கா வீடு கட்டுறது அவர் தான் கண்டுபிடிச்சார். குயிக்கா
வீடு கட்டுறது.
அது எத்தனையோ கண்டுபிடிச்சார். நான் விஷயத்துக்கு வர்றேன். ஆம், அது முற்போக்கு கோயம்புத்தூர்னாவே முற்போக்கு சிந்தனை, முற்போக்கு சிந்தனை உள்ள ஊரு.
ஆமா. அந்த ஊரே அது மாரி தான்.
ஆமா, ஏன்னா பெரியாரும் அங்கதான் இருக்காரு. அப்புறம் பெரியாரு, அப்புறம் வந்து இவர் அவர் பேர் என்ன, ஜிடி நாயுடு, இவங்கெல்லாம் அப்படிதான் இருக்காரு.
ம். ஜிடி நாயுடு.
அவர் வந்து கல்லூரியை தொடங்கினாரு. யாருங்க? இன்ஜினியரிங் கல்லூரியை தொடங்கினாரு.
ஜிடி நாயுடு.
யாரு? ஜிடி நாயுடு இன்ஜினியரிங் கல்லூரியை தொடங்கினாரு.
ம், ம். அதான் அத குளோஸ் பண்ணிட்டான் நம்ம.
கல்லூரி. ஆமா ஆமா, அவரு வெள்ளைக்காரனை வச்சே திறங்க, வெள்ளைக்காரனை வைத்துக் கொண்டே தொடங்கினாரு.
ம்.
பிரின்சிபலாவே இருந்தாரு. பிரின்சிபலாவே
இருந்தாரு.
இல்ல, அவர் சொந்த செலவு தான். பெரிய அறிவாளி அவரு. பஸ் எல்லாம் டிக்கெட்டிங் மிஷின், அவர் 70 டிக்கெட் மிஷின் முதல் முதல்ல அவர் கண்டுபிடிச்சாரு. டிக்கெட்டிங் மிஷினே கண்டுபிடிச்சார். டிர் அப்படின்னு டிக்கெட் வெளியே வந்துடும்.
ம்.
மெக்கானிக்கல் டிக்கெட்டிங் மிஷின் கண்டுபிடிச்சார். மெக்கானிக்கல் டிக்கெட்டிங் மிஷின். இப்போ வந்து எலக்ட்ரானிக் கண்டக்டரா பாத்தீங்கன்னா எலக்ட்ரானிக்ல பண்றாங்களே, அதை வந்து மெக்கானிக்கலா பண்ணி காமிச்சாரு.
ம். ஓ!
அந்த நாங்க அந்த மிஷின் நான் பார்த்திருக்கேன். இப்ப இல்ல, அங்க போனா அவருடைய ஆய்வகத்துல இப்ப இருக்குது, போய் பார்க்கலாம். இந்த மாதிரி 75 கண்டுபிடிச்சாருங்க.
ம். ம்.
75 கண்டுபிடிச்சாரு.
ம். கண்டுபிடிச்சிருக்காரு.
ஆமா. ஆனா அவரை வந்து இந்திய அரசாங்கமும் ஏத்துக்கல. இந்திய அரசாங்கம் ஏத்துக்கல.
ஏத்துக்கல. ஆமாமா ஏத்துக்கல.
அது
சின்ன வயசுல நான் பாடத்துல படிச்சிருக்கேன். ஜிடி நாயுடு வந்து ஒரு சப்ஜெக்ட்டே வரும் பாடத்துல.
ம், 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 ம். இப்ப அந்த சப்ஜெக்டே இல்லைங்க. எத்தனையோ விஞ்ஞானி பத்தி இருக்குதுமே, ஜிடி நாயுடு பத்தி இல்லையே.
அதுதான்.
அப்புறம் என்ன நியாயம் அது? தமிழ்நாட்டு மக்களுக்கு ஜிடி நாயுடு விஞ்ஞானி தாமஸ் ஆல்வா எடிசன் படிச்சு என்ன பண்ண போறோம்? ஜிடி நாயுடு பத்தி படிச்சா தானே அறிவு வரும்.
ம். கண்டிப்பா ஒரு பாடம் இருக்கணும். அதுதான் ஓல்டு மெத்தட்ல இருந்துச்சு. இப்ப எல்லாத்தையும் எடுத்துட்டானுங்க. கொஞ்சம் கொஞ்சமா எடுத்துட்டு வரானுங்க. எல்லாம் வெளியில தூக்கி விட்டுறானுங்க எல்லாத்தையுமே.
அது இனி அவ்வளவுதாங்க. இந்தியா முடிஞ்சு போச்சுங்க, அவ்வளவுதான். இந்தியா வந்து அவ்வளவுதான். இனி இந்தியா வந்து ஐஏஎஸ் ஐபிஎஸ், ஐஏஎஸ் ஐபிஎஸ் இருந்தா நாடு நல்லா இருக்கிறாங்க, நாசமா போயிடும்.
ம்.
ஐஏஎஸ் ஐபிஎஸ் வந்து நாட்டுக்கு தண்டம் அது.
தண்டம் வேஸ்ட் ஒண்ணும் இது.
அவங்களால ஒண்ணும் பண்ண முடியாது. அவங்க வந்து அது வெள்ளைக்காரனுடைய சிஸ்டத்தை கொண்டு வர்றாங்க, ரொம்ப தப்பு அது.
ம். அதான் சர்வெண்ட் மாரி இருக்கணும்னு ஆசைப்படுறாங்க.
அதெல்லாம் ஏத்துக்காது. அது இந்தியா தோத்து போயிடும். இன்னும் அமெரிக்காரங்களை கட்டிட்டு சீரழிகிறான் பாரு, அதே மாதிரி தான். சரி இருக்கட்டும். இப்ப நான் இதை நான் அதிக வேலையின் காரணமாக தண்ணீர் குடித்தாலோ அல்லது உணவு உண்டாலோ மேலே குறிப்பிட்டபடி உள் சுத்தம் செய்து மறுபடி காற்று உணவிற்கு வர வேண்டும்.
ம். ம். ம்.
ஒரு வாழைப்பழம் சாப்பிட்டாலும் கூட செரிமான நீர் சுரந்து விடும். பாருங்க, கரெக்டா வராரு.
ஒரு வாழைப்பழம்.
ஆரம்பித்து விடும். அதை முறையாக பயிற்சியினால் நிறுத்துவது நமது நோக்கமாக இருக்க வேண்டும். அலகாபாத் பாபகாரி பாபா, அலகாபாத் பாபகாரி பாபா, அதாவது விவேகானந்தர் நேர்ல போய் சந்திச்சிருக்காரு அவர் வாழ்ந்த காலத்துல. அவர் காற்றை புசிப்பவர் என்று பொருள்.
ம்.
ஆகையினாலே ஜீரண நீரை நிறுத்தி பழகுதல் தான் இறுதி இலக்காக இருக்க வேண்டும். ஜீரண நீர் என்பது பரிணாமத்தினுடைய எச்சமாக இருக்கிறது. அந்த ஜீரண நீர் விஷம். நீங்க நீங்க ஒரு உணவு சாப்பிட்டீங்கன்னா அது விஷமா மாறும். அப்ப அந்த விஷத்துக்கு காரணமே ஜீரண நீர் தான்.
ம்.
அந்த விஷம்தான் நமக்கு போதையா மாறும். அந்த விஷம் தான் மயக்கத்தை உண்டாக்கும். அந்த விஷம் தான் தூக்கத்தை உண்டாக்கும். அந்த அந்த விஷத்துக்கு இன்னொரு மீத்தேன், டைத்தேன், எத்தனால், மெத்தனால் எல்லாம் அதுதான். அது பை ப்ராடக்ட்.
ம். ம்.
உணவினுடைய பை ப்ராடக்ட் என்னது?
உணவோட பை ப்ராடக்ட்.
உபரி தான். அப்போ கார்போஹைட்ரேட், ஃபேட் இதெல்லாம் என்னமோ சாப்பிட்றீங்க, அதெல்லாம் சாப்பிட்றீங்க. உள்ள சாப்பிடும்போது அது விஷமா மாறி பல வகையான உபரி தாதுக்களாக மாறி மனிதனை கொலை செய்து விடும்.
ம். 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 ம்.
அப்ப பசி என்பது இந்த காரணம் இல்லை. அது வந்து குழந்தைகளை ஏமாற்றுவதற்காக, தாய்ப்பாலை அண்டி இருப்பதற்காக, அன்பின் காரணமாக அம்மா வந்து தாய்ப்பால் ஊட்டுறா.
ம். ம்.
ஆரோக்கியத்துக்கு ஊட்டுறது வேற, அன்பு ஊட்டுறது வேற. அன்பு தான் அங்க வரும். என்னது? அன்பு தான்.
அன்பு தாங்க ஊட்டுது.
ஆமா.
தாயோட.
அதுக்கப்புறம் அந்த குழந்தை பெருசாக பல்லு முளைக்கிறப்ப அன்பின் காரணமாக தான் உணவு ஊட்டுறா. ஆரோக்கியத்துக்கு உணவு ஊட்டுறது இல்ல.
ம்.
அவளுக்கு தெரிஞ்ச உணவு என்னது? அவளுக்கு என்ன உணவு தெரியும் அதை ஊட்டுவா.
ஆமா.
அவன் அந்த குழந்தை கெட்டு போச்சுன்னா, அப்ப அந்த குழந்தை நோய் வாய்ப்பட்டுச்சுன்னா நேரா மருத்துவத்தை கொண்டு போவாங்க. அப்போ உணவே தப்புன்னு தெரிஞ்சு போச்சு.
கரெக்ட்டு.
அப்ப ஒரு தாய் வந்து குழந்தைக்கு என்ன நோய் வரும்னு தெரிஞ்சிருக்கணும். அது எல்லாம் மறந்துட்டாங்க.
மறந்தாச்சு, எல்லாம் போச்சு.
அந்த கடுக்காய் ஊத்துறது, அந்த மாசிக்காய் ஊத்துறது, வசம்பு ஊத்துறது, விளக்கெண்ணெய் அப்பப்ப குடிதெல்லாம் இப்ப பெற்றோர் இப்ப இருக்கிற எந்த பெண்களுக்கும் தெரியாது.
ம். உண்மை எல்லாம் போச்சுங்க. அதெல்லாம் எதுவும் யாருக்கும் எதுவும் தெரியறதில்ல.
அப்ப என்ன ஆகுனா, அவனும் என்ன சொல்லிட்டான், எந்த நோய், அப்ப அவனும் என்ன சொல்லிட்டான்னா, மருந்து, அதாவது மருந்தினுடைய ரூல்ஸ், மருந்தினுடைய ரூல்ஸ் ஒன்று இருக்கு இல்லையா, மருந்து மெடிக்கல் ரூல்.
ம்.
அது பிரிட்டிஷ் மெடிக்கல் ரூலும்பான், அப்புறம் இந்தியன் மெடிக்கல் ரூலும்பான், எப்படி போட்டாலும் சரி எல்லாமே பிரிட்டிஷ் மெடிக்கல் ரூலுடைய சப்ளிமெண்ட்ரி தான் எல்லாமே.
ம். ஆ பேஸ் தான் எல்லாமே.
என்ன சொல்றான்னா, there is no medicine for 51 major disease தான்.
ம்.
There is no medicine for 51 major and other disease. இந்த மாதிரி முக்கியமான முதன்மையான நோய்களுக்கு மருந்துகள் இல்லை.
ம்.
இயற்கை சட்டம் என்ன சொல்றதுன்னு கேட்டீங்கன்னா, யார் ஜீரண நீரை நிறுத்தி பழகுகிறானோ அவன் மட்டும்தான் மரணத்தை விருப்பத்தில் கொண்டு வர முடியும்.
ம். ஜீர நீர பழகணும்.
இப்ப நீங்க ஜீரண நீருக்கு வேலை கொடுத்தீங்கன்னா சளி ஏறிடும்.
ம். ஆமா, சளி ஏறிடும்.
ஆமா, அப்ப சளி ஏறிடும், அப்ப நோய் வந்து சாக வேண்டியதுதான். அப்ப அறிவு இருந்து நம்ம பயன்படுத்தல.
ஓகே.
இப்போ நான் என்ன பண்றேன், ப்ராஜெக்ட் ஒர்க் இனிமேல் பாடம் நடத்துறதுலேன்னு முடிவு பண்ணிட்டேன். இனிமேல் ப்ராஜெக்ட் ஒர்க், இனிமேல் யாரா இருந்தாலும் ப்ராஜெக்ட் ஒர்க். அது 2 நாளா அந்த கடுமையா யோசிச்சுட்டு இருக்கிறேன், கடுமையா.
ம். யோசிச்சுட்டு இருக்கேன்.
இதனால நமக்கு எந்த நன்மையும் வரப்போறது இல்லை. இப்போ நான் வந்து நம்ம பொண்ணுகளை இதை வந்து இந்த இதை நான் ஆராய்ச்சி பண்ண சொல்லி வெளிநாடு அனுப்புறதுக்கான வேலையை தொடங்கிட்டேன். கடன் வாங்கியாச்சு, 1/4 கோடி ரூபாய் கடன் வாங்கியாச்சு.
ம். ஓ!
அதெல்லாம் பார்த்துருப்பீங்க, போட்டிருந்தேன், பார்த்தீங்க, பார்த்துருப்பீங்க.
ஆமா. நேத்து மெசேஜ் தான் அனுப்பிச்சிருந்தீங்க WhatsAppல.
கனரா பேங்க்ல வாங்கியாச்சு. கனரா பேங்க்ல 1/4 கோடி கடன் வாங்கியாச்சு. சரி, இப்போ அவங்க அங்கே போய் இது பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா நான் இனிமேல் ப்ராஜெக்ட் ஒர்க்கை தான் செய்யணும்.
ம்.
ஒரு ப்ராஜெக்ட் ஒர்க்கு மினிமம் 5 lakhs rupees. ஒரு ப்ராஜெக்ட் ஒர்க்குன்னா 5 lakhs. நமக்கு வந்து ப்ராஜெக்ட் ஒர்க்குன்னா வருஷத்துக்கு 2 பேர் 3 பேர் அவ்வளவுதான்
ம், ம்.
வருஷத்துக்கு.
3 பேர் 2 பேரு.
அதுக்கு மேலே போகுது. ஏன்னா இவங்க வச்சுதான் நான் ப்ரூஃப் பண்ணிட்டேன். இப்போ நம்மெல்லாம் வந்து ஏற்கனவே பயிற்சி பெற்றவங்க எப்போ வேணாலும் நம்ம வந்து ப்ரூஃப் பண்ணி காமிச்சிட்டு போயிடலாம். நான் வந்து நாளைக்கு எப்படி இருந்தாலும் ஒரு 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 6 மாசத்துக்குள்ளேயாவது ஏதோ ஒரு முடிவு தெரியும். நம்ம ஐஐடிலேருந்து ஒரு முடிவு பார்த்துடலாம். அப்புறம் பார்க்கும் பொழுது நம்ம வந்து உடம்பு ஏற்றி இறக்கி கரெக்ட் பண்ணி காமிச்சிடலாம்.
ம். ஆமா,
அதுக்கப்புறம் இந்த ப்ராஜெக்ட் ஒர்க் பண்ணி காமிக்கணும். ப்ராஜெக்ட் ஒர்க் அப்போ எல்லாரும் ப்ராஜெக்ட் ஒர்க் பண்ணிட்டா இந்த பஞ்சத்திலிருந்து விடுதலை அடைஞ்சிடலாம். உணவு அந்த காசு பஞ்சம் ஒன்று இருக்கா, அது வந்து ரொம்ப கொடுமையானது.
ஆமா.
வருஷத்துக்கு நீங்க 2 பேத்துக்கு, ஆமா, வருஷத்துக்கு 2 பேத்துக்கு சொல்லி கொடுத்தா போதுமானது.
காசு கொடுங்க.
நமக்கு ஒரு வருஷத்துக்கான வருமானம் வந்தாச்சு.
ஆமா. ரொம்ப அதுக்காக உழைக்க தேவையில்லையே வந்துட்டு, கரெக்ட்டா அதுல போய்க்கிட்டே இருக்கலாம்.
ஆமா. இந்த இந்த இது ஏழை பணக்காரன் கிடையாது. ஏன்னா ஏழை இருந்தாலும் நீ நோய் வாய்ப்பட்டுச்சுன்னா நீ இறந்து தான் போவ. இப்ப சாவுனாவே நீ செலவு பண்ணி தான் தீரணும்.
ம்.
இது இது சமரசம் பேச்சுக்கு இடமில்லை.
கண்டிப்பா.
சமரச பேச்சுக்கு.
சமரசத்துக்கு இடம் கிடையாது.
ஏன்னா 25 வருஷம் சொல்லி பார்த்துட்டேன், யாரும் வந்து ப்ராஜெக்ட் செய்யற மாதிரி தெரியல.
ஆமா. செய்யற மாரி தெரியல.
அப்ப நான்
அந்த போக்கு வந்து அந்த மாரி தான்.
ஆமா
கடுமையான கட்டணம் இருக்கும்போது தான் அதுக்கான வேல்யூ தெரியும்.
ஆமா, அதனால இப்போ என்ன பண்ணிட்டேன், இப்போ 5 லட்சம் போட்டு 5 லட்சம் ஏற்கனவே போட்டுட்டு இப்போ 5 லட்சத்தை போட்டுட்டேன். இனிமேல் ப்ராஜெக்ட் யாரா இருந்தாலும் புத்தகம் வாங்கி நீ படிச்சுக்க வேண்டியதுதான்.
ம்.
அது புத்தகம் என்றது கிடையாது, நீ கடையில் வாங்கி படிச்சுக்க வேண்டியதுதான். கடையில் வாங்கி,
படிச்சுக்க வேண்டியது தான்.
ஆமா, நீ வாங்கி படிச்சு. ஏன்னா புத்தகத்தை அறிமுகப்படுத்தியாச்சு. நான் ஐஐடியில் அறிமுகப்படுத்தணும். நான் உயிர் இருக்கிற வரைக்கும் விஞ்ஞானிகளை சந்திச்சு கொடுத்துக்கிட்டே இருப்பேன்.
ஓகே.
எனக்கு தெரிஞ்சு யாராவது விஞ்ஞானிகள் பக்கத்தால் வந்தாங்கன்னா, அது குறிப்பாக இராணுவ விஞ்ஞானிகள், டிஆர்டிஓ டிஃபென்ஸ் விஞ்ஞானிகள், அப்புறம் இஸ்ரோ விஞ்ஞானிகள், ஐஐடி விஞ்ஞானிகள், எனக்கு தெரிஞ்சு யாராவது பக்கத்தால் வந்தாங்கன்னா நேராக கொண்டு கையில் கொடுத்து ஒரு ஃபோட்டோ எடுத்து யூடியூப்ல வாட்ஸ்அப்பில் போட்டு விட்ருவேன்.
ம். ம்.
யூடியூப்ல ஃபேஸ்புக்கில் போட்டு விட்ருவேன். அவ்வளோதான், அவ்வளோதான் நான் செய்ய முடியும். பாரு, இந்த புத்தகத்தை கொடுத்தாச்சு.
அவங்க வந்து படிச்சு அத வந்து மேல எடுத்துட்டு போணும்.
ஆமாம், அது அவங்க விருப்பம்.
அந்த கெப்பாசிட்டி.
அது இந்த மாதிரி நான் ஒரு 10 விஞ்ஞானிகள் கொடுத்தாச்சுங்க. இப்போ 10 விஞ்ஞானிகள் கையில் இந்தியாவில் இருக்கிற குறிப்பாக தமிழ் பேசுகின்ற விஞ்ஞானிகள்கிட்ட ஒரு 10 பேர்த்துக்கு இந்த புத்தகம் இருக்குது. இதுக்கு மேலே நான் என்ன செய்யணும்னா, அடுத்தது ஐஐடியில் ஒரு விண்ணப்பம் வச்சிருக்கிறோம், அது உங்களுக்கு தெரியும். சரி, அது எப்படி நடக்குன்னு பார்க்க, ஏன்னா வேறு வழியே இல்லை. ஒன்று நாம் வந்து ஒன்று மேலை நாட்டில் நிரூபிக்கணும். அப்போ மேலை நாட்டில் நிரூபிக்கணும்னா இதற்கான ப்ராஜெக்ட் அங்கே இருக்கணும்.
இதுக்கான எஜுகேஷன் அங்க இருக்கணும்.
ம்.
இப்ப இந்தியாவில் நம்ம எஜுகேஷன் இருக்கு, இது யாரும் புரிஞ்சுக்கல.
<clears throat>
இந்தியாவில் எஜுகேஷன் டாக்குமெண்ட் வந்துருச்சு இல்லையா? இந்த புத்தகம் டாக்குமெண்ட் வந்துருச்சு இல்ல?
ம். ஆமா.
இதை விட என்ன வேணும்? கைடன்ஸ் புக், கைடு புக்குங்க, கைடு புக்கு.
நமக்கு நம்ம இது டாக்குமெண்டேஷன்.
ஆமா, இந்த டாக்குமெண்ட் பண்ணி 25 வருஷம் ஆச்சு.
ம்.
இப்போ ஓரளவுக்கு பரவிடுது, ஓரளவுக்கு பரவிடுது.
பரவிருக்கு.
யூடியூப்ல இதை பத்தி 6000 வீடியோ போட்டாச்சு. வேற என்ன தேவை?
வேற என்ன 10 வீடியோ, ஒரு வீடியோ பார்த்தாலுமே புரிஞ்சிரும்.
ம்.
10 வீடியோ எல்லாம் பார்த்து இது பண்ணணும்.
ஆமா, இப்ப யார் யார் எங்கிட்ட பயிற்சி பெற்றாங்க, மெடிக்கல் ரிப்போர்ட் எல்லாம் இதில் இருக்கு. எல்லாம் பேஜ் நோய் நல்லா இருக்கு அப்படி பப்ளிக்கா போட்டாச்சு. தைராய்டு, மூச்சு பயிற்சி, தைராய்டு பிரச்சனை, சக்கரை நோய் பிரச்சனை, மூட்டு வலி பிரச்சனை, முழங்கால் பிரச்சனை, மலச்சிக்கல் பிரச்சனை, அப்புறம் வந்து இன்னொரு அதாவது பைல்ஸ் பிரச்சனை, எல்லாம் எல்லா இதுதான் வருதுங்க.
ம்.
பசை எல்லாமே இவங்க சாதாரண உணவை சாப்பிட்றதுனால எல்லா அவயங்களும் கெட்டு போகுது.
ம்.
அந்த பேரு தான் மாத்திக்கிறாங்க தவிர உணவு ஒண்ணுதான்.
உணவு ஒண்ணுதான்.
இந்த உணவு தான் என்ன பண்ணுது, எனக்கு சக்கரை நோயா மாறுது, உங்களுக்கு வந்து புற்றுநோயா மாறுது, இன்னொருத்தருக்கு வந்து மூல நோயா மாறுது, இன்னொருத்தருக்கு வந்து கல்லீரல் பாதிக்குது, இன்னொருத்தருக்கு வந்து கணைத்து பாதிக்குது, இன்னொருத்தருக்கு மூளையில கட்டி உண்டாகுது.
ம். ஆமாங்க.
இது வந்து யார் பண்ணாங்க? ஜீன்கள் முடிவெடுக்குது. ஜீன்கள் முடிவெடுக்குது.
ம்.
இப்ப உணவு ஒண்ணுதான்னா நோய் ஒண்ணுதானே வரணும். இல்ல, இந்த ஜீன் என்ன பண்ணுதுன்னா ஆள் ஆளுக்கு மாத்தி விடுது. ஆள் ஆளுக்கு
மாத்தி விடுது.
பாருங்களேன் என்னென்ன இட்லி தின்னா உனக்கு எனக்கு காமால வரும், உங்களுக்கு புற்றுநோய் வரும், அவனுக்கு மண்டையில கட்டி வரும், அவனுக்கு சக்கரை நோய் வரும். இப்படித்தான் மாத்துது அது.
ஆமா.
அப்போ இதுல இருந்து தெரிஞ்சுக்குங்க. அப்ப உணவு பழக்கத்தை விட சொல்லுது, உணவு பழக்கத்தை அது விட சொல்லுது.
ம்.
உணவு பழக்கம் விடலை அப்படின்னா உனக்கு பல நோய்கள் உண்டாக்குவேன்னு ஜீன் சொல்லுது.
கரெக்ட்டு.
அப்ப நாம என்ன பண்ணோம்னா கடுமையான வேலை செய்கின்ற பொழுது, இப்ப நான் வந்து கடுமையான வேலை செய்யணும். அப்ப நான் என்ன பண்ணேன், வாலண்டரியா அந்த உணவை திணிக்கிறேன்.
ம்.
திணிச்சு அந்த வேலையை வந்து செய்வதற்கு ஒரு போதை உண்டாக்கிக்கிறேன். அதாவது இந்த உடம்பு வந்து கடுமையான வேலை செய்யறதுக்கு தயார் இல்லை, கடுமையான வேலை செய்யறதுக்கு
தயார் இல்ல.
அதை ஏமாத்தணும்னா போதைப் பொருள் போடணும்.
ஓ! போதைய போட்டு அந்த வேலைய ஏமாத்தி அந்த வேலைய செய்றாங்க. இப்ப ஏமாத்தி தான் எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருக்கோம் இப்போ. சாப்பாடு
எல்லாரும் ஏமாத்தி தான் வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்க.
இப்போ மனம் மனம் வந்து நம்மள ஏமாத்தி, உனக்கு இந்த மாரி இருக்கு. சாப்பாடு சாப்பிட்டா தான் உடம்பு வேலை செய்ய முடியும். அப்படின்னு ஒரு செல்லு பதியா சொல்லி, உங்கள ஏமாத்தி அந்த வேலையில அடாப்ட் பண்ணுது, படிக்க சொல்லுது, எல்லாமும் எல்லாம் அது பேஸ் தான் எல்லாமே இப்போ.
ம். ம். ம்.
அப்ப எல்லாமே வந்து டுபாக்கூர் வேல தான்.
அதத்தான் இதைத்தான் வெங்கடேசன் சொல்றாரு. இது யாருக்கும் புரியல, யாருக்கும் புரியல. இதுதான் இன்றைய விஞ்ஞானம்.
புரியல.
இதை பத்தி மறுபடியும் நம்ம மாலையில 4 மணிக்கு பேசுவோம். முடிஞ்சதுன்னா நீங்க என்ன வேணா 29ஆம் பாடத்தோட படிச்சிருங்க.
சரிங்க. நம்ம படிச்சிடுறேன்.
ஒரே பக்கம் தான். 4 மணிக்கு பேசுவோம். நன்றி, நன்றி.
ஓகே.